இது புலாவோ இல்ல கிச்சடியோ இல்ல, இது தென்னிந்தியாவில இருந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச புளி சாதம். சூப்பர் flavorful புளி சாதம் எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கு சொல்றேன். புளி சாதம் செய்ய முதல்ல மசாலாவை பண்ணிக்கலாம். மசாலா செய்ய முதல்ல ஒரு பாத்திரத்துல ஒரு சில பொருட்களை வறுத்துக்கலாம். என்கிட்ட 2 டீஸ்பூன் கொத்தமல்லி விதைகள், 2 டீஸ்பூன் வெள்ளை எள்ளு, 1.5 டீஸ்பூன் சீரகம், இதை சேர்த்துக்கிற கொஞ்சமா வெந்தயம், அப்புறம் மிளகுத்தூள், அதாவது முழு கருப்பு மிளகை எடுத்துக்கலாம். இந்த மசாலாவை கொஞ்சமா வறுத்துக்கிறேன். நீங்க வறுக்க ஆரம்பிச்சதும் ஒரு நல்ல வாசனை வரும். அப்ப நீங்க வறுக்கிறத நிறுத்திக்கலாம். மசாலால இருந்து ஒரு நல்ல வாசனை வருது. இப்ப நான் இதுல 2 பெரிய காஞ்ச மிளகாய சேர்த்துக்கிறேன் இந்த மாதிரி. அப்புறம் 2 டீஸ்பூன் துருவன தேங்காய சேர்த்துக்கலாம். உங்க விருப்பம்தான், உங்களுக்கு பிடிக்காட்டி வேண்டாம். இப்ப காஞ்ச மிளகா அப்புறம் காஞ்ச தேங்காய சேர்த்து இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்கு மெதுவான தீயில வறுத்துக்கலாம். இப்ப மசாலா ரொம்ப நல்லா வறுத்தாச்சு. இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். மசாலா ஆறுனதுக்கு அப்புறமா அரைச்சுக்கலாம். இப்ப அரைச்சுக்கிறேன். மசாலா அரைக்கப்பட்டு தயாரா இருக்கு. இப்ப சாதத்தை தயார் பண்ணிக்கலாம். நான் ஒரு கடாயில 1.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊத்திக்கிறேன். எண்ணெயில ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். இது உங்களுக்கு பிடிச்சா மட்டும் சேர்த்துக்கலாம். தனிப்பட்ட முறையில எனக்கு இஞ்சி கூடவே புளிய சேர்க்கறது ரொம்ப பிடிக்கும். இப்ப ஒரு 1/4 கப் வேர்க்கடலைய சேர்த்துக்கிறேன். இது பச்சையா இருக்கிறதுனால எண்ணெயில லேசா வறுத்துக்கிறேன். வேர்க்கடலை லேசா வறுத்ததும் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பெருங்காயத்தை சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்கும் போது நம்ம 1.5 டீஸ்பூன் பச்சை கடலை பருப்பு, அப்புறம் 1.5 டீஸ்பூன் உளுத்தம் பருப்பை சேர்த்துக்கலாம். இந்த பருப்பு நல்லா பொன்னிறமா ஆகிற வரைக்கும் வறுத்துக்கலாம் இந்த மாதிரி. இப்ப பருப்பு இளஞ்சிவப்பு நிறத்துக்கு மாறி இருக்கு. இந்த சமயத்துல 2 பச்சை மிளகாய சேர்த்துக்கிறேன். ஒரு காஞ்ச மிளகாய சேர்த்துக்கிறேன். கொஞ்சமா கருவேப்பிலை, மஞ்சத்தூள், அப்புறம் நம்ம செஞ்சு வச்சிருக்கிற இந்த மசாலாவை சேர்த்துக்கிறேன். இப்ப உப்பு சேர்த்துக்கலாம்.
மசாலா வறுபடும் போது சமையலறை முழுக்கவே நல்ல ஒரு வாசனை பரவ ஆரம்பிக்கும். இப்ப இந்த நேரத்துல நான் 3 டேபிள் ஸ்பூன் புளி கரைச்சலை சேர்த்துக்கிறேன். இந்த புளி கரைச்சல் செய்ய ஒரு 1/4 கப் புளியை எடுத்து வெந்நீர்ல ஊற வச்சு அதுக்கப்புறமா புழிஞ்சு சாரா எடுத்திருக்கேன். இப்ப மசாலா தீஞ்சு போகாம இருக்க ஒரு ஸ்பூன் தண்ணீரை சேர்த்துக்கிறேன். கடைசியா புளியோட புளிப்பு சுவைய சமப்படுத்த நான் இங்க ஒரு சின்ன துண்டு வெல்லத்தை சேர்த்துக்கிறேன். இப்ப பாத்தீங்கன்னா சைட்ல எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்குது. ஸோ மசாலா வெந்து போயிருச்சுன்னு அர்த்தம். என்கிட்ட வேக வச்ச சாதம் தயாரா இருக்கு. இப்ப அத நான் மசாலால சேர்த்துக்கிறேன். இது தோராயமா ஒரு 2 கப் சாதம் இருக்கும். இப்ப எல்லாத்தையும் நல்லா கலக்கிக்கலாம். இப்ப மசாலா எல்லாம் சாதம் கூட நல்லா கலங்கி இருக்கு. அற்புதமான சுவையான புளி சாதம் தயாரா இருக்கு. இப்ப சீக்கிரமா புளி சாதத்தை பரிமாறிக்கிறேன். மேல கொஞ்சம் கொத்தமல்லி இலைகளை சேர்த்துக்கிறேன். இப்ப இங்க தயாராயிருச்சு தென்னிந்தியாவில இருந்து ருசியான புளி சாதம். சுவையா இருக்கு. எல்லாமே சமநிலையில இருக்கு. புளிப்பு, லேசான இனிப்பு, அது கூட உலர்ந்த மசாலா வாசனை. Super, must try recipe.